பகலெல்லாம் கருப்பாய் போக, இரவெல்லாம் வெள்ளையாக, என் வாழ்வில் ஏதேதேதோ மாற்றமோ. ஐயையோ உலக உருண்டை அடிவயிற்றில் சுற்றுவதென்ன, அச்சச்சோ தொண்டை வரையில் ஏறுமோ. எரிமலையின் கொண்டை மேலே ரோஜாவை நட்டவள் யாரோ, காதல் எனும் கணுவாய் வழியே என் தேசம் புகுந்தவள் யாரோ, சிறுக சிறுக உயிரை பருகிச் சென்றாளே. பிரம்மாவோ பிரம்மா, இது தகுமா இது தகுமா, ஐயோ இது வரமா சாபமா. பெண்ணுறுத்தி பெண்ணுறுத்தி படைத்து விட்டாய், என்னிடத்தில் என்னிடத்தில் அனுப்பிவிட்டாய், உயிரோடு என்னை உலகில் ஏற்றினாய். நெருப்புக்கு சேலை கட்டி அனுப்பி வைத்தாய், நிலவுக்கு வன்முறைகள் கற்றுக் கொடுத்தாய், என் கண்ணில் ஏன் ஊசி ஏற்றினாய். பிரம்மாவோ பிரம்மா, இது தகுமா இது தகுமா, ஐயோ இது வரமா சாபமா. பிரம்மாவோ பிரம்மா, இது தகுமா இது தகுமா, ஐயோ இது வரமா சாபமா.